தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சிங்கப்பூரில் பாதுகாப்பு தொடர்பான ஷாங்க்ரி-லா உச்சி மாநாடு நடக்கிறது. இதில் இந்தியா, பாகிஸ்தான், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளின் மூத்த ராணுவ அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். இந்திய முப்படை தலைமை தளபதி ஜெனரல் அனில் சவுகான் பங்கேற்று பேசினார். இந்தியா சுதந்திரம் பெற்றபோது ஜிடிபி, சமூக, பொருளாதார விஷயங்களில் பாகிஸ்தான் எங்களை விட முன்னணியில் இருந்தது. இன்று பொருளாதாரம், மனிதவள மேம்பாடு, சமூக நல்லிணக்கம் என அனைத்து நிலையிலும் இந்தியா முன்னணியில் இருக்கிறது. இரண்டாயிரத்து பதினான்கில் நடந்த பிரதமர் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள வருமாறு நரேந்திர மோடி பாகிஸ்தான் தலைமைக்கு அழைப்பு விடுத்தார். அதுபோல் இந்தியா பலமுறை ராஜதந்திர ரீதியாக பாகிஸ்தானை அணுகியது. கை தட்டுவதற்கு இரண்டு கைகள் வேண்டும். ஆனால் நமக்கு விரோதம் மட்டுமே பதிலாக கிடைக்கிறது என்றால் இப்போதைக்கு உறவை முறித்துக் கொள்வதுதான் ஒரு சிறந்த உத்தியாக இருக்கும். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது தவறான தகவல்கள் பரவுவதை தடுப்பது ஒரு சவாலான விஷயமாக இருந்தது. இதற்காக மொத்த ராணுவ படையில் பதினைந்து சதவீதம் பேரை போலி செய்திகள், தவறான தகவல்கள் பரவாமல் தடுக்க மட்டுமே பயன்படுத்தினோம். ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலின் போது உள்நாட்டில் தயாரித்த ஏவுகணைகளும் உதவின. வெளிநாடுகளின் உதவியில்லாமல் நமது வான்வழி கட்டமைப்புகளை உருவாக்கினோம். துல்லிய தாக்குதல் நடத்தி பாகிஸ்தான் வான் பாதுகாப்பை அழித்தது பற்றியும் முப்படைகளின் தளபதி அனில் சவுகான் பேசினார்.